Hello friends, welcome back to Priscilla recipes and vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து வீட்டில் எப்படி ரெடி பண்ணுவேனோ அதை உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மிளகா, ஒரு கிலோ தனியா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடியில் ஒரு மெலிசான துணியில் போட்டு மூடி போட்டு ரெண்டு நாள் காய வச்சு எடுத்துட்டேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகாவும் தனியும் நல்லா கிறிஸ்பியாக காஞ்சிருக்கணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கை வச்சு உங்களுக்கு இப்படி நல்லா நசுக்கி பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா சத்தத்தோடு வரணும், அந்த மாதிரி இருக்கணும். அப்புறம் உங்களுக்கு வந்து மாவு வந்து நல்லா நிறைய வரும், அந்த சீக்கிரமாக கெட்டும் போகாது. அண்ட் கீழே போய் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மா சேர்த்து அரைக்கிறதுக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கீழே போய் பார்த்துடலாம் வாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அடிகனமான கடாயை வச்சுக்கோங்க. அதில் வச்சுட்டு நூறு கிராம் மிளகு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நூறு கிராம் மிளகு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் பார்த்திங்கன்னா அது எதுவுமே கருகிடக்கூடாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பொருளாக தனித்தனியாக தான் ஆட் பண்ணி வறுத்து எடுக்கணும். இப்போ மிளகு வறுத்து எடுத்தாச்சு. அதே அளவு அதே அளவு நூறு கிராம் சீரகம் அதையும் ஆட் பண்ணி நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் நீங்கள் விட்டிங்கன்னா கூட சீரகம்லாம் சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். கரிஞ்சு போயிட்டால் குழம்பு மிளகாத்தூள் வாசனையும் வந்து மாறிடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வறுத்தா போதும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இருபது கிராம் வெந்தயம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் பிடிக்கும். அதில் வந்து நான் இருபது கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அளவு தெரியலனா ஒரு கை அளவு அவ்வளோதான் எடுத்துக்கணும். நம்ம வெந்தயம் அதிகமாக எடுத்திங்கன்னா குழம்பு வந்து கசக்கும். இதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்தால் போதும். தனித்தனியாக வறுக்கிறது பெஸ்ட்டு நமக்கு. ஒன்றா சேர்த்து வறுத்திங்கன்னா ஒரு சிலது வறுபட்டுரும், ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா கருகி போயிடும். அதனால் தனித்தனியாக பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இருபது கிராம் சோம்பு. இந்த சோம்பையுமே ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், காரக்குழம்பு, கறி குழம்பு, பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, மீன் வறுவல், காய்கறி வறுவல் எல்லாத்துக்குமே உங்களுக்கு செட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. அண்ட் பார்த்திங்கன்னா அதே இருபது கிராம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. தெரியலனா கையளவு, ஓகேங்களா? ஒரு கையில் ஒரு குழிய கை அளவுக்கு மட்டும் எடுத்திங்கன்னா போதும், இருபது கிராம் அது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் கடலப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் கிளறி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளறிட்டே இருக்கணும், ஓகேங்களா? அப்போ தான் வந்து நமக்கு வந்து நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் வரும். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் விட்டால் கூட, கை வலிக்கும் விட்டால் கூட கருப்பாயிடுச்சுன்னா உங்களுக்கு குழம்பு மிளகாத்தூள் டேஸ்ட்டு மாறிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நூற்றம்பது கிராம் வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு எடுத்திருக்கேன் நான். இதையுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக வறுத்து வறுத்து ஒரு பிளேட்டில் நீங்கள் கொட்டி கொட்டி வச்சிங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து வறுக்கிறதுக்கும் அது ஆறிட்டே வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் பார்த்திங்கன்னா ஐம்பது கிராமு. இந்த அளவுக்கு இது முழுசாக போட்டு வறுத்திங்கன்னா மிஷினில் கொடுத்து அரையாது உங்களுக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உருண்டை உருண்டையாக பிச்சு அதை போட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை நீங்கள் வறுக்கும் போது உங்களுக்கு ஒரு பால் மாதிரி கொஞ்சம் உப்பி வரும். அந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து முழுசாக போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா மிஷின் அரைப்படாது. நான் நிறைய வாட்டி அந்த மாதிரி பண் எனக்கு ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதனால் சொல்ல மாதிரி தனியாக சின்ன சின்ன சின்னதாக பிரித்து போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கை கொத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் போட்டு நல்லா ஃபேன் காற்றுல போட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அந்த தண்ணியெலாம் வடிஞ்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கடாயில் போட்டு நல்லா எதையுமே நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக வந்து பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கருவேப்பிலை சேர்த்து அரைக்கிறதுனால குழம்பு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அண்ட் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இது எடுத்து இதையும் எடுத்து வச்சுட்டு அது எடுத்து பார்த்திங்கன்னா விரலி மஞ்சள் விரலி மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. வெயிலில் காய வைக்கணும். நான் மறந்துட்டதுனால அந்த கடாயோட ஹீட்டில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயோட ஹீட்டில் மட்டும் லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், மிளகு, சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, விரலி மஞ்சள், கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, பெருங்காயம் எல்லாமே ரெடியாக இருக்குது. இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுக்க மிளகா தனியாக அது கூட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாலு பேர் ஃபேமிலினா மூணு மாதம் வரைக்கும் வரும். ரெண்டு பேர் கொண்ட ஃபேமிலினா ஆறு மாதம் வரைக்கும் வரும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூச்சி அது மாதிரி எதுவுமே வராது உங்களுக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்காக ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நான் அது ரெண்டு கிலோ பிடிக்கணுன்றக்காண்டி இதை வந்து சில்வர் பாக்ஸில் மாற்றி வச்சுருவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.